நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் எதிர்கால வாழ்வு பற்றி ஒரு சிந்தனை தெளிவு வேணும். அத ஒரு திருக்குறளோட உதாரணமா சொல்லி ஒரு கதை சொல்றேன். குரல் வழி உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் ரசூல் பீவி. வாங்க கதைக்குள்ள போகலாம். முன்னொரு காலத்துல ஒரு விசித்திரமான நாடு இருந்துச்சு. அந்த நாட்டின் வழக்கப்படி அங்க ஒரு வருடத்துக்கு தான் ஒரு அரசன் ஆட்சி பண்ண முடியும். வருடா வருடம் அரசனை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வருட ஆட்சி காலம் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த அரசனை ஒரு தீவுக்கு நாடு கடத்திடுவாங்க. இந்த நிபந்தனைக்கு ஒத்துக்கிட்டு தான் ஒரு அரசன் அங்க ஆட்சி பொறுப்பை ஏத்துக்கணும். அந்த தீவு எங்க இருக்கு, அங்க போற அரசர்கள் எல்லாம் என்ன ஆனாங்கன்னு யாருக்குமே தெரியாது. இவ்வளவு ஏன் அடுத்த ஆட்சிக்கு வரப்போற அரசருக்கே தெரியாது. அன்னைக்கும் அதே மாதிரிதான் அந்த வருடம் அரசனா இருந்தவருடைய ஆட்சி காலம் முடிகிற வரை அவரை அந்த தீவுக்கு அனுப்புறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளும் வெகு விமர்சையா நடந்துகிட்டு இருந்தது. அந்த அரசருக்கு நல்ல விலையுயர்ந்த ஆடைகளை அணிவிச்சு அவரை பட்டத்து யானை மேல ஏத்தி அந்த நகரையே வலம் வர வச்சாங்க. அப்போ அந்த நாட்டு மக்கள் எல்லாம் பெரும் ஆரவாரத்தோட தெருவுல நின்னு அவரை வழி அனுப்ப காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஆண்டாலும் ஒரு வருஷம் ஆண்டாலும் அரசன் அரசன் தானே அப்படின்னு ஏதோ அரச பதவிக்கு ஆசைப்பட்டு ஒவ்வொரு அரசனும் இந்த நிபந்தனைக்கு ஒத்துக்கிட்டாலும் அந்த தீவுக்கு அவர் கிளம்புற அன்னைக்கு அவர் முகத்தை பார்க்கணுமே, அப்படி ஒரு பயமும் சோகமும் நிறைஞ்சிருக்கும். நகர்வலம் முடிஞ்ச பிறகு நாட்டு மக்கள் சில பேரு முக்கிய மந்திரிகளும் சேர்ந்து அந்த அரசரை ஒரு படகுல ஏத்தி மேலதாளத்தோட கொண்டு போய் அந்த தீவுல விட்டுட்டு வந்துருவாங்க. அவங்க திரும்பி நாட்டுக்கு போற வழியில ஒரு கப்பல் மூழ்கி போயிருக்கிறத பார்த்தாங்க. அந்த கப்பல்ல இருந்த எல்லோரும் இறந்து போக ஒரே ஒரு இளைஞன் மட்டும் ஒரு மரப்பலகையை பிடிச்சுக்கிட்டு உயிர் தப்பி இருந்தான். இந்த படகுல இருந்த நபர்களும் அந்த இளைஞனை காப்பாத்தி அவங்க நாட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. அப்ப போற வழியில அந்த இளைஞனோட பேச்சும் நடவடிக்கைகளும் கவனிச்ச அந்த மக்களுக்கு அவனை ரொம்ப புடிச்சு போச்சு. இவங்களுக்கு அடுத்து ஒரு அரசன் தேவைப்பட்டதுனால இவனையே அரசன் ஆக்கிடலாம் என்று முடிவு பண்ணி அவங்க நாட்டுடைய நிபந்தனைகளை சொல்லி அவங்களுக்கு அரசனா இருக்கும்படி வேண்டுகோள் வச்சாங்க. ஆரம்பத்துல அந்த இளைஞன் அதை மறுத்தாலும் அப்புறம் ஒத்துக்கிட்டான். அவன் ஆட்சி பொறுப்பை ஏத்துக்கொண்டு பிறகு ஒரு மூணு நாளைக்கு பிறகு மந்திரிகள் எல்லோரையும் கூப்பிட்டு முன்னாள் அரசர்களை எல்லாம் கொண்டு போய் விட்டு அந்த தீவு எங்க இருக்குன்னு கேட்டார். இது வரைக்கும் எந்த ஒரு அரசனும் கேட்காத ஒரு விஷயத்த இவன் கேட்டதுனால மந்திரிகளுக்கு அதிர்ச்சியா இருந்தது. இத அவன் அரச பொறுப்பை எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி கேட்டிருந்தான்னா அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிருக்கலாம், இல்ல கடைசிக்கு அதை காட்ட முடியாதுன்னாவது சொல்லியிருக்கலாம். ஆனா இப்ப அரசராகிட்டாரே, அவர் கட்டளையை கேட்டுதான் ஆகணும். அதனால அந்த புதிய அரசனை அந்த தீவுக்கு கூட்டிட்டு போனாங்க.
முன்னாடி இருந்த அரசர்கள் எல்லாம் இப்ப என்ன பண்றாங்க, அப்படி இருக்காங்க, இன்னும் எதிர்காலத்துலதான் எப்படி இருக்க போறோம்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆர்வத்துல இந்த இளைஞனும் அந்த தீவுக்கு கிளம்பி போனான். இவன் கற்பனைக்கு அப்பாற்பட்டு அந்த தீவு ஒரு அடர்ந்த வனமா காட்சி அளித்தது. அதுக்குள்ள போகும்போதே பல அமானுஷ்ய சப்தங்களும் கொடிய மிருகங்களுடைய சத்தமும் கேட்டுச்சு. அதுக்கு மேல போக வேண்டான்னு மந்திரிகள் எவ்வளவோ தடுத்தோம் அந்த இளைஞன் கேட்கவே இல்லை. தான் திரும்ப வர வரைக்கும் யாரும் அந்த இடத்தை விட்டு நகரக்கூடாதுன்னு சொல்லி அவங்க எல்லோரையும் படகுல இருக்க வச்சுட்டு அந்த இளைஞன் மட்டும் காட்டுக்குள்ள போனான். ரொம்ப நேரம் கழிச்சு திரும்பி வந்தவன் நாட்டுக்கு திரும்ப போற வரைக்கும் யார்கிட்டயும் ஒரு வார்த்தை கூட பேசல. முன்னாள் அரசர்கள் எல்லாம் எப்படி இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு மந்திரிகள் எவ்வளவோ கேட்டும் அந்த இளைஞன் வாயே திறக்கல. அவங்க நாட்டுக்கு திரும்பி வர்றதுக்கு அப்புறம் அந்த இளைஞனோட நடவடிக்கைகள் மக்களுக்கு ரொம்ப வித்தியாசமா இருந்தது. முன்னாள் அரசர்கள் எல்லாம் எப்படி இருக்காங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு மந்திரிகள் எவ்வளவோ கேட்டும் அந்த இளைஞன் வாயே திறக்கல. அவங்க நாட்டுக்கு திரும்பி வர்றதுக்கு அப்புறமும் அந்த இளைஞனோட நடவடிக்கைகள் மக்களுக்கு ரொம்ப வித்தியாசமா இருந்தது. இவன் மற்ற அரசர்கள் மாதிரி விலை உயர்ந்த ஆடைகள் அணிவது, எங்க போனாலும் பரிவாரங்களோட போறது, தான் சுகத்துக்காக அதிகம் செலவழிக்கிறது என்று எதுவுமே பண்ணல. அந்த நாட்டுல வேலை வாய்ப்பை அதிகப்படுத்தினான். மக்களை நல்ல உழைப்பாளிகளா மாத்தி நாட்டுடைய வருமானத்தை அதிகரிச்சு அந்த செல்வத்தை எல்லாம் தனியா ஏதோ ஒரு சேமிப்பை கிடங்குல சேர்க்க ஆரம்பிச்சான். மாதத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளோ அரசனான இந்த இளைஞன் தனியா எங்கேயோ போயிடுவான். அவன் எங்க போறான் என்ன பண்றான்னு யாருக்குமே தெரியாது. அரசரை கேள்வி கேட்கவும் முடியாது. அவனுடைய நடவடிக்கைகளால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாததும் நாளையும் மக்களுக்கு அவன் நிறைய நல்லது செய்யறதும் நாளையும் மந்திரிகள் பெருசா கண்டுக்கல. இப்படியே போய்கிட்டு இருக்க ஒரு ஒன்பது மாதங்கள் கழிச்சு அந்த இளைஞன் மந்திரிகளை கூப்பிட்டு, நான் இந்த அரச பதவியிலிருந்து விலகிக்கிறதாகவும் அந்த நாட்டை விட்டு வெளியேற இப்பவே தயாரா இருக்கிறதாகவும் சொன்னான். இதை கேட்ட எல்லாருக்குமே அதிர்ச்சி. என்னடா இது, எல்லா அரசர்களும் ஒரு வருடம் முடிஞ்சா கூட இந்த பதவியில இருந்து போக வருத்தப்படுவாங்க. இவன் என்னன்னா ஒன்பது மாதத்திலே போறேங்கிறான். ஒருவேளை அந்த தீவுக்கு போக பயப்பட்டு இங்க இருந்து வேற நாட்டுக்கு ஓடி போயிருவானோ அப்படின்னு யோசிச்சு மந்திரிகள் ஒப்பந்தப்படி முழுசா ஒரு வருடம் அரசனா இருக்கணும் அப்படின்னு கண்டிப்பா சொல்லிட்டாங்க. அப்படி எங்கதான் போக இருந்தான் இந்த இளைஞன், ஏன் ஒன்பது மாதத்திலேயே பதவியை விட்டு போகணும்னு நினைச்சான் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அப்படியே மறக்காம இந்த A R R CLICKZ சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இப்படியே நாட்கள் போக இப்ப முழுசா ஒரு வருடம் முடிஞ்சு அந்த அரசன் தீவுக்கு போக வேண்டிய அந்த நாளும் வந்தது. மத்த ராஜாக்களுக்கு பண்ண மாதிரியே இந்த இளைஞனும் யானை மேல உட்கார வச்சு நகர்வலம் வந்து அந்த நாட்டு மக்கள் வழி அனுப்பி வச்சாங்க. ஆனா வழக்கத்துக்கு மாற அந்த அரசன் நாட்டை விட்டு போறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத பார்த்ததும் எல்லாருக்கும் ஆச்சரியமா இருந்தது.
அவன் சந்தோஷத்துக்கான காரணம் புரியல. ஆனா அந்த தீவுக்கு போனதும் அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. இவங்களோட நாடு கூட இந்த தீவு அளவுக்கு அழகா இல்ல. அப்பதான் அந்த இளைஞன் தாம் பதவியேற்று மூணு நாட்கள்லயே இந்த தீவுக்கு வந்த போது என்ன ஆச்சுன்னு சொல்ல ஆரம்பிச்சான். அன்றைக்கு அவன் தீவுக்குள்ள போகும்போது அங்க ஒரு ஆள் கூட இல்ல. அங்க நிறைய மனித எலும்புகள் தான் கிடந்தது. அது எல்லாம் முன்னாள் அமைச்சர்களோடதுதான் என்று இந்த இளைஞன் பார்த்த உடனே புரிஞ்சுக்கிட்டான். மக்கள் எல்லாம் அவர்களை கொண்டு வந்து இந்த தீவுல விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே அந்த காட்டுல இருந்து மிருகங்கள் எல்லாம் அவங்கள வந்து வேட்டையாடிச்சு கொண்டு போயிருச்சு. அப்போது தனக்கு எதிர்காலத்தில் இதே நிலைமைதான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட அந்த இளைஞன் நாட்டுக்கு திரும்ப போனதும் பிறகு நூறு திறமையான வேலையாட்களை கூட்டிட்டு வந்து அந்த தீவைய உருமாற்ற வேலையை ஆரம்பிச்சான். ஒவ்வொரு மாதமும் அந்த தீவுக்கு போய் அங்க வேலைகளை எல்லாம் எப்படி நடக்குதுன்னு மேற்பார்வை வேற செஞ்சான். முதல் மாதத்தில் அங்க இருந்த எலும்புகளையும் இறந்தவர்களோட எச்சங்களையும் அப்புறப்படுத்தினான். இரண்டாவது மாதம் அங்க இருக்கிற தேவையில்லாத மரங்களை எல்லாம் வெட்ட சொன்னான். ஏதாவது காட்டு விலங்குகள் தென்பட்டா அதை பாதுகாப்ப வேற காட்டுக்கு இடமாற்றம் செஞ்சான். அடுத்து வெவ்வேறு விதமான செடிகளையும் மரங்களையும் நட்டு வச்சான். ஒரு தடவை தீவுக்கு போகும்போது கோழி, வாத்து, ஆடு, மிருகங்கள், நாம வளர்க்கக்கூடிய விலங்குகளையும் பறவைகளையும் அங்க குடியேத்தினான். அப்புறம் அங்க பெரிய பெரிய வீடுகளையும் கப்பல் வந்து நிக்கிற மாதிரி துறைமுகம் கட்ட சொன்னான். சில மாதங்களிலேயே அந்த தீவு ஒரு அழகான இடமா மாறிடுச்சு. சில நாட்களிலேயே அந்த வழியா போற கப்பல்கள் எல்லாம் அங்க வந்து நிறுத்த ஆரம்பிச்சாங்க. அது ஒரு சுற்றுலா தலமா மாற ஆரம்பிச்சது. சில மக்கள் இந்த இளைஞனோட சம்மதத்தோட அங்கேயே தங்கினாங்க. அந்த ஊருடைய வளமும் கூட ஆரம்பிச்சது. அது மக்கள் எல்லோரும் சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு நகரமா உருவாச்சு. நான் ஏன் மூன்று மாதத்துக்கு முன்னாடியே என் பதவியிலிருந்து விலகிறேன்னு சொன்னேன், இப்ப புரிஞ்சுதா? உங்க நாட்டை விட்டு நான் மகிழ்ச்சியா வெளியேறதுக்கான காரணமும் இதுதான். இதுக்கு முன்னாடி இருந்த மன்னர்கள் இந்த பதவி மற்றும் அபரிதமான செல்வத்தின் போதையில் மயங்கி போய் நிகழ்காலத்திலேயே கிடக்க நான் மட்டும்தான் எதிர்காலத்தை பற்றி யோசித்தேன். இந்த பயங்கரமான தீவை நம்ம வாழ்றதுக்காக ஒரு சொர்க்க பூமியா மாற்றினேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த மக்கள் எல்லோருமே ஆச்சரியத்தின் உச்சிக்கே போயிட்டாங்க. இதைதான் நம்ம வள்ளுவர் செய்யத்தக்க அல்ல செய்யக்கடும், செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும் அப்படின்னு நானூற்றி அறுபத்தி ஆறாவது குறளா எழுதியிருக்காங்க. அதனுடைய பொருள், செய்யத்தக்க அல்ல என்பது ஒருவன் செய்யக்கூடாத காரியங்களை செய்தால் அழிவு உண்டாகும். அதே சமயம் செய்ய வேண்டிய செயல்களை செய்யாமல் விட்டாலும் அழிவு நேரிடும் என்பதை குறிக்கும். இது ஒரு செயலை செய்வதற்கு முன் அதன் விளைவுகளை நன்கு ஆராய்ந்து சரியானதை செய்து தவறானவற்றை தவிர்க்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. அதாவது பணி நிலையில் செய்ய தகாதவற்றை செய்தாலும் செய்ய வேண்டியவற்றை செய்யாமல் விட்டாலும் இடர்பாடு தோன்றும். இந்த கதையில் வர மற்ற அரசர்கள் மாதிரி நாம நிறைய பேர் இருக்கோம். இப்ப நம்ம வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்கு, பணம் இருக்கு, அதை செலவு பண்றோமா, இன்றைய பொழுது முடிஞ்சா போதும்னு நினைச்சு நம்ம எதிர்காலத்தை காப்பாத்திக்க செய்யக்கூடிய செய்ய வேண்டிய செயல்களை செய்யாம விடும்போது அந்த அரசர்கள் மாதிரியே அழிவு உண்டாகும். நம்ம எதிர்காலம் எப்படி இருக்கும் இப்ப நாம செய்யற காரியங்களை பொறுத்து தான் அமையும். அதுக்குன்னு எப்போதும் எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கிறதாலையும் எந்த பயனும் இல்லை. இந்த கதையில் வர்ற இளைஞன் மாதிரி வருங்காலம் எப்படி இருக்க போகுது, அதுக்கு நாம என்ன செய்யணும்னு இந்த வர்ற ரெண்டாயிரத்தி இருபதாயிரம் ஆண்டுல நாம முடிவு பண்ணலாம். அதற்குண்டான சின்ன சின்ன விஷயங்களை பண்ண ஆரம்பிக்கலாம். ஞாபகம் இருக்கட்டும், உன் வாழ்க்கை உன் கையில். இது போல் மற்றும் ஒரு கதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் A R R CLICKZ Rasool Beevi. நன்றி, வணக்கம்.